நம் ஏசாயா அறுபத்தி மூணுல ஒன்பதாம் வசனம் வாசிங்களேன். ரொம்ப ஒரு அற்புதமான வசனம். ஏசாயா அறுபத்தி மூணு ஒன்பது.
அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும்
அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார்.
எல்லா நெரு அவர் நெருக்கப்பட்டார்.
யாரு? யாரு? அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார்.
அவருடைய சமூகத்தின் தூதனானவர்
ம். அவருடைய சமூகத்தின் தூதனானவர் ரட்சித்தார்.
அவர்களை ரட்சித்தார். அவர் தமது அன்பின் நிமித்தமும்
அவர் தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களிலெல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார்.
தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்கள் எல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார்.
அல்லேலூயா. அவர்கள் நெருக்கப்படுகிற எல்லா நெருக்கத்திலும் அவர் என்ன செய்யப்பட்டாரா? அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? நாம நெருக்கப்படும் பொழுது, நாம கடினமான சூழ்நிலை கடந்து போகும் பொழுது கர்த்தர் தனியா விடலைங்களாமா, கூட அவரும் இருந்து நாம சந்திக்கிற அந்த வேதனையை அவரும் சகிக்கிறார். அல்லேலூயா. நாம நெருக்கப்படும் போது அவர் என்ன செய்யறாரா? நெருக்க நெருக்கப்படுகிறார். அதாவது மனிதன் நமக்கு ஆறுதல் சொல்லலாம், நம்ம பிரச்சனையை அவங்க சுமக்கவே முடியாது. நம்ம படுகிற வேதனைக்கு ஆறுதலாய் சில வார்த்தையில பேசலாம். நம்ம படுற வேதனை அவங்க அந்த வேதனை என்ன செய்ய முடியாது, சுமக்க முடியாது. ஆனா கர்த்தர் அப்படி இல்லைங்க. நீங்க எந்த அளவுக்கு வேதனைப்படுறீங்களோ அந்த வேதனையை உங்களோடு கூட சேர்ந்து, உதாரணம் சொல்ல போனா உங்களால ஒரு இருபது கிலோ வெயிட் தூக்க முடியும். ஆனா உங்க தலை மேல ஒரு எண்பது கிலோ வெயிட்டுக்கும் தூக்க முடியலன்னு உடனே உங்க கூட இன்னொரு தோள் கொடுத்து ஒரு மனுஷன் தூக்கினா எப்படி இருக்கும் உங்களுக்கு? எண்பது கிலோ வெயிட் உங்களால தூக்க முடியல, ஆனா பாரம் தூக்கித்தான் ஆகணும். இன்னொரு மனுஷன் அப்படி தோள் கொடுக்கும் போது உங்க பாரம் என்ன ஆகுது கொஞ்சம்? அது போல உங்க பாரத்துல அவர் தோள் கொடுக்கிறாராம். நீங்க எப்படி வேதனைப்படுறீங்களோ அந்த வேதனை அவர்களோடு ஷேர் பண்ணுகிறார். நாம நெருக்கப்படும் பொழுது அவர் நம்ம கூட சேர்ந்து நெருக்கப்படுகிறார். மாத்திரம் அல்ல, அந்த நெருக்கத்திலிருந்து அவர் தமது அன்பின் நிமித்தமும் நம்முடைய பரிதாபத்தின் நிமித்தமும் அவர் நம்மை விடுவித்து ரட்சிக்கிறார். அல்லேலூயா. இந்த உறவு தாங்க நிரந்தரம். நாம தேடுகிற ஆறுதலும் நாம தேடுகிறதான இரக்கமும் பரிதபிப்பும் இயேசுட்ட மட்டும்தாங்க இருக்கு. நம்ம அதை விட்டுட்டு நம்ம எங்க போய், சில பேர் பார்த்தீங்கன்னா மனுஷர்கிட்ட ஆறுதல் தேடுவாங்க, சில பேர் பொழுதுபோக்கிட்ட ஆறுதல் தேடுவாங்க. இன்னைக்கு உலகத்தை நிறைய பேர் பாருங்க, கர்த்தரை அறியாதவர்கள் மனசு ரொம்ப வேதனையா போச்சுன்னா கொஞ்சம் குடிச்சா போதையில் என்ன செய்வேன், மறந்து கிடப்பேன்னுவாங்க. சில பேர் சினிமா பார்த்தா நான் மறந்துருப்பேன்னுவாங்க. சில பேர் அப்படியே ஒரு பீச் பக்கம் போனா, ஒரு பார்க்ல போனா அப்படியே வெளியே கால்நடையா போயிட்டு வந்தா கொஞ்சம் பார் என்ன செய்யும், குறையும். ஆனா அது வந்து அவன் மனசு நினைக்கிறது, ஆனா பிரச்சனை என்ன செய்யாது, மாறா. இந்த உலகம் தங்களுடைய பாரத்தை அல்லது வேதனையை மறந்து ஒரு ஆறுதல் தேட எங்கெங்கேயோ ஓடுறாங்க. ஆனா அது ஒருபோது ஆறுதல் தருகிறது இல்லை. உண்மையான ஆறுதல் தேவ சமூகத்திலே மாத்திரமே. அல்லேலூயா.
சத்தமா சொல்லுவோமா? நம்மோடு சேர்ந்து பாரத்தை சுமக்கிறாருங்க. நாம கடினமான பாதையில போகும் பொழுது நமக்காய் பரிதபிக்கிற கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். நம்மை ஒரு நாளும் கைவிடுகிறவர்கள். நாம் நிறைய நினைக்கிறோம், கஷ்டப்படும் போது இயேசு என்னை கைவிட்டார். இல்லைங்க, உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், நீங்க கஷ்டப்படும் பொழுது தாங்க உங்களை விட்டு ஒரு இன்ச்சு கூட நகராம உங்க கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க தனிமையா இருக்கும்போது, எல்லாராலும் கைவிடப்படும் பொழுது, வேதனைத்தான் வாழ்க்கைன்னு வரும் பொழுது, அந்த பாதையில ஒரு செகண்ட் கூட கர்த்தர் உங்களை கைவிடுகிறதே இல்ல. அதனால தாங்க இன்ன வரைக்கும் நாமும் நான் நீங்களும் உயிரோடவே இருக்கிறோம். அல்லேலூயா. நல்ல சுயாதீனத்தோடு இருக்கிறோம், சுய புத்தியோடு இருக்கிறோம். எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும் இன்னைக்கும் அதுக்குள்ள தைரியமா போய்கிட்டு இருக்கிறோம்னா நம்ம கூட கர்த்தர் இருப்பதினால். அல்லேலூயா. இதை விசுவாசிங்க, ஆறுதல் அவற்றை தேடுங்க. மரியாள் மார்த்தாளுக்கு ஒரே சகோதரன் லாசரு வியாதியா இருக்கிறான்னு இயேசு சொல்லி அனுப்பிட்டாங்க. இயேசு திரும்ப அங்கேயே இருந்துட்டு அவன் செத்து நாலு நாள் ஆயிடுச்சு, அவன் செத்து அடக்கம் பண்ணியாச்சு, நாலு நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இயேசு வராரு. ஊருக்கு எல்லையில இருக்கிறாரு. மார்த்தாள் போய் முதல் விசிட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்து மரியாளை கூப்பிடுறாங்க, இயேசு வந்திருக்கிறாரு. இந்த லாசரு வியாதியா இருக்கும் போது சுகமாகணும் தான் இயேசு சொல்லி அனுப்புனாங்க. இயேசு அப்பவே வந்திருந்தாருன்னா welcome பண்றதுல அர்த்தம் இருக்குது. ஏன்னா அன் தம்பி சகோதரன் வியாதியா கிடக்குறான், இயேசு ஜெபம் பண்ணி சுகம் கொடுக்க வந்துட்டார் அப்படின்னா வாங்க வாங்க இயேசு உங்களுக்கு அதை காத்திருக்கிறோம் அப்படின்னு கூட்டிட்டு போவாங்க. தம்பி படுத்து ரூம்ல காட்டுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, சுகமா இருக்கும். ஆனா இப்ப அவன் செத்தாச்சு, வீட்டிலே இல்லை. இப்ப அவன் எங்க இருக்கிறான்? கல்லறை குழிக்குள்ள கிடக்குறான். இப்ப இயேசு வர்றதுனால ஒரு பிரயோஜனமும் இல்ல. இயேசு வந்திருக்கிறார், போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறான்னு சொன்ன உடனே மரியாள் வந்துட்டாரா, சரி வர சொல்லு வீட்டுக்கு, இல்லைன்னா அப்படி தம்பி அங்கதான் கல்லறை, அப்படி பார்த்து வீட்டுக்கு வர சொல்லு சொல்லியிருக்கலாம். போதகர் வந்திருக்கிறாருன்னு அந்த அம்மனி நேர ஓடுறா இயேசு இடத்துல. எதனால? உள்ளம் உடைஞ்சு போயிருக்குது. ஒரே ஒரு உறவு, நல்ல உறவு லாசரு, அந்த உறவை இழந்துட்டேன், இப்ப நாங்க அனாதையா இருக்கிறோம். நிறைய பேர் வந்து ஆறுதல் சொல்ல வந்திருந்தாங்க. சாவு வீட்டுக்கு வந்தவங்க நிறைய பேர் ஆறுதல் சொல்றாங்க. மரியாளால ஆறுதல் அடைய முடியல. ஆறுதலை தேடுறா இருதயத்துல, மனுஷனால அந்த ஆறுதல் தர முடியல. இப்ப இயேசு வந்திருக்கிறாருன்னு இவ புரிஞ்சுக்கிட்டா, எனக்கு ஆறுதல் தர இந்த கடினமான பாதையில ஒரு நஷ்டம், ஒரு பிரிவு, ஒரு தனிமை, ஒரு இழப்பு, என்னால ஈடுகட்ட முடியல. ஆனா இந்த சூழ்நிலையில என்ன பலப்படுத்தி நடத்துவதற்கு ஒரே ஒருத்தர் தான், அவர் இயேசு மட்டும்தான். அவர் வந்துட்டாருன்னு நேரம் என்ன பண்ணாலாம், ஓடி போய் அவர் பாதத்துல விழுந்துட்டான். இதாங்க நம்ம செய்யணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, எவ்வளவு நெருக்கம் வந்தாலும் அவர் பாதத்தை பிடிச்சுக்கணும். அவர் பாதத்தை பிடிக்கணும்னா ஒண்ணு நீங்க நம்பணும், நான் நெருக்கப்படும் பொழுது இயேசு என்னை கைவிடவில்லை. அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? ஆனா பிசாசு உங்களுக்குள்ள எதை ஓதுறான்னா, நீங்க உடைக்கப்படும் பொழுது பாத்தியா, அப்பவே சொன்னேன் சர்ச்சுக்கு போகாத, சர்ச்சுக்கு போகாத, அப்பவே சொன்னேன் இந்த இயேசு நம்பாதன்னு, என்னத்தை கண்டுட்ட? சர்ச்சுக்கு போனதுல இருந்தா உனக்கு பிரச்சனையே வந்துச்சு.
அஞ்சு மணிக்கு சர்ச்சுக்கு அதிகாலை எழும்பி ஏன் போற? போனதுதான் இவ்வளவு பிரச்சனை உனக்கு. அல்லேலூயா. நிறைய பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் எப்போ ரொம்ப ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம்னா அப்பதான் பிரச்சனை வந்தது. என்ன பண்ணீங்க? ஜெபத்தை நிப்பாட்டிட்டேன். அல்லேலூயா. நிறைய பேர் சொல்லுவாங்க, ரொம்ப தீவிரமா ஊழியம் பண்ண ஆரம்பிச்சேன் பாஸ்டர், அதனாலதான் பிரச்சனை வந்தது. என்ன பண்ணீங்க? ஊழியமே வேணாம், சர்ச்சுக்கு போனோமா வந்தோமான்னு இருந்தா. அப்படி இருந்துட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை பாஸ்டர். இதெல்லாம் பிசாசுடைய வஞ்சகங்க. சில நேரத்துல பிசாசு ஓதுவான், பத்தியா நெருக்கம். விசுவாசம் சொல்லுங்க, இந்த நெருக்கத்துல தான் என் அப்பன் இயேசு என்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அந்த ஏசாயா அறுபத்தி ஒன்பதுல அந்த கடைசி பகுதி சொல்லுகிறது, பூர்வ நாட்களெல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். பூர்வ நாட்கள் எல்லாம் அவர்கள் என்ன செய்தாரா? நாம நெருக்கப்படும் பொழுது நம்ம என்ன பண்றாரா? தூக்கி சுமந்து வராரா. நாம நினைக்கிறோம், நான் இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் நடக்கிறேனே. நீங்க நடந்திருந்தீங்கன்னா என்னைக்கோ வெக்கப்பட்டிருப்பீங்க. ஆனா இவ்வளோ கஷ்டத்தை நீ கடந்து வந்ததுக்கு ஒரே காரணம், நீங்க நடக்கல, உங்களை அவர் தூக்கி சுமந்து கொண்டு வந்தார். அல்லேலூயா. நீங்க நடந்திருந்தீங்கன்னா எப்போ வெக்கப்பட்டு போயிருப்பீங்க. நீங்க நடந்திருந்தா எப்போ சூசைட் பண்ணிருப்பீங்க. நீங்க நடந்து வந்தா என்னைக்கோ கீழ்ப்பக்கம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்போம் நாம, மனநிலை பாதிக்கப்பட்டு. நாம நடந்து வரல, தூக்கி சுமந்து வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் பார்த்து சொல்றாரு, மனதுருக்கமுள்ள தேவன், ஒரு அற்புதமாய் நடத்துகிறவர். மரியாளை போல பாத்துல விழுந்துருங்க. மரியாள் அவர் பாத்துல விழுந்த உடனே யோவான் பதினோரு அதிகாரம் முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தஞ்சு வரை வாசித்தீங்கன்னா, மரியாள் கண்ணீர் விடுறதை இயேசு பார்த்தாரு. பார்த்தோன்னா அவர் ஆவியில் என்ன செய்தாரா? கலங்கி, அவன் எங்க வச்சிருக்கிறீங்க லாசருவை? டைரக்டா டீலிங் கொண்டா இருப்பாருங்க. மரியாள் அழுத உடனே அந்த வேதனை அப்படியே உள்ள வாங்கிட்டார் இவரு. அதுதான் சொன்ன, அவர் நாம் நெருக்கப்படும் பொழுது அவர் என்ன செய்யப்படுகிறார்? நெருக்கப்படுகிறார். நாம மனுஷர்களால காயப்படுத்தப்படும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு அந்த காயப்படுறோங்கிறத ஒரு சின்ன சதவீதம் கூட குறையாம முழு வேதனையும் அவர் அதை சகிக்கிறார், அவரும் அதை அனுபவிக்கிறார். மரியாளுடைய உள்ளத்தின் அங்கலாய்ப்பு பார்த்தோன்னே இயேசு சும்மா இருக்க முடியலங்க. அவர் ஆவியில கலக்கமடைந்து இயேசுவும் கண்ணீர் விட்டார்னு இருக்குது. நீங்க நினைக்கிறீங்க நான் நெருக்கப்படும் பொழுது இயேசப்பா கைவிட்டார். இல்லைங்க, நீ கண்ணீர் விட்டு கதறும் பொழுது அவர் இருதயமும் கலங்கும், அவர் இருதயமோ அடையும். மனுஷன் உங்களை பரியாசம் பண்ண பரியாசம் பண்ணும் பொழுது, மனிதர்களை தீமை செய்யும் பொழுது, பலவிதமான பிரச்சனைகளை உடைக்கும் பொழுது நீ எந்த அளவு வேதனைப்படுறீங்களோ அந்த வேதனை ஆண்டவரும் வேதனைப்படுகிறார். மாத்திரம் அல்ல, உங்க பிரச்சனையை அறிந்து கொண்டு என்ன செஞ்சா உங்களுக்கு ஆறுதல் உண்டாகுமோ அதை செய்வதற்கு கர்த்தர் உண்மையுள்ளவர். அல்லேலூயா.